அனைவருக்கும் வணக்கம். இவர் தருமபுரி மாவட்டத்தை சேர்ந்தவர், மது பிரகாஷின் பேர்.
ஆமாங்க.
உங்கள் பேர் என்னங்கய்யா?
மது பிரகாஷ்ங்க.
என்ன பணி நிறைவு, எதுலேருந்து பணி நிறைவு அடைஞ்சிங்க? மின்சாரத்துறையா?
மின்சாரத்துறை.
மின்சாரத்துறத்துலேருந்து ஓட்டுநர் இருந்து பணி நிறைவு வச்சுருக்காரு. சொந்தமாக பூமி வச்சுருக்காரு. குழந்தைங்க பிஇ படிச்சிருக்காங்க. இன்னொரு பையன் ஏதோ படிச்சுட்டு இருக்கிறான். எல்லாம் வீடு சுத்தமாக வசதியாக இருக்காங்க. எந்த பிரச்சனையும் இல்லை. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா நீருணவு முறையை சுத்தப்படுத்துவதற்காக இப்போ 1 மணி நேரம் 2 மணி நேரம் காலையிலேருந்து நாங்கள் பேசிட்டு தான் இருக்கேன். பல்வேறு வேலையில செஞ்சுட்டு தான் இருக்கார். இவர் ஏற்கனவே சித்தராகணும்னு நினைக்கிறாரு. நான் சொன்னேன் இந்த வந்து சித்தர் பள்ளியை மாற்றுக்குன்னு சொல்லி நாங்கள் வச்சுருக்கேன். பாருங்கள், சித்தர் பள்ளியை மாற்ற சொல்லி ஐடியா கொடுத்தாச்சு. கிட்டத்தட்ட 1 ஏக்கரை வச்சுருக்காரு. பக்கத்தாலேயே உங்களுக்கு தருமபுரி ஒகேனக்கல் சாலை இருக்குது, தருமபுரி சேலம் சாலை இருக்குது. பக்கத்தாலேயே இறங்குனா 2 நிமிஷத்தில் நடந்து வந்தால் வெறும் 100 மீட்டர் டிஃப்ரெண்ட்டில் இருக்குது. சரி, இப்போ இவருக்கு காலையிலேருந்து சொல்லியிருக்கேன். இப்போ எப்படி இந்த உணவு பாதையை சுத்தம் செய்கிறத நான் சொல்ல போகிறாரு, சரிங்களா? ம் சரி. இப்போ காலையில் எந்திரிக்கிறீங்க, 5 மணிக்கு எந்திரிச்சிட்டு 10 மணி வரைக்கும் என்ன பண்ணுவீங்க?
ஒரு 30 ml 30 ml ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை தண்ணி நீர் குடிச்சிட்டே மருந்து எடுத்துக்கிறேங்க.
நீரை நீங்கள் மருந்தாக அருந்துறீங்க. எத்தனை வரைக்கும்? 10 மணி வரைக்கும் அருந்துறீங்க.
அருந்துருங்க.
அப்போ 10 மணிக்கு சிறுநீர் எப்படி போகும்?
மஞ்சளாக போகும்.
மஞ்சளாக துர்வாடையோடு போகும். அப்போ என்ன பண்ணுறீங்க?
ஆமாம்.
அந்த 10 மணிக்கு என்ன பண்ணுறீங்க? சாப்பாடு பொரிகடலை மாதிரி.
சாப்பாடு வந்து கொஞ்சம் பொரி கடலை,
அதில் என்னென்ன சேர்த்துவீங்க? பொரிகடலையில் பேரிச்சம்பழம் சேர்த்துவீங்க, மிச்சரு, திராட்சை, உலர் திராட்சை, பொரி, சிறிதளவு வேர்க்கடலை, சிறிதளவு மிச்சரு, சிறிதளவு அவுள் எல்லாம் கலந்து ஒரு 100 150 கிராம் இருக்கலாம்.
பேரிச்சம்பழம், மிக்சரு, பொரி, திராட்சை, பொரி, சிறிது மிக்சரு, 100 150 கிராமு மென்று நல்லா சாப்பிட்டு தண்ணி திரும்ப கொஞ்சம் குடிக்கணும்.
நல்லா மென்று சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்க? நீரை கொஞ்சம் தண்ணி குடிப்பீங்க. அப்புறம் அதுக்கப்புறம் அந்த 10 மணிலேருந்து 2 மணி வரைக்கும் என்ன செய்வீங்க?
2 மணி வரைக்கும் திரும்ப 30 ml 30 ml அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை தண்ணி குடிச்சிட்டே வரணும்.
எத்தனை மணி வரைக்கும் செய்வீங்க?
2 மணி வரைக்கும்.
சரி, 2 மணிக்கு என்ன சாப்பிடுவீங்க?
2 மணிக்கு வந்து கீரை கொஞ்சம், காய் சோறு கொஞ்சம் சாப்பிடுங்க.
கீரை சோறு, கீரை சோறு அல்லது காய் சோறு, 2 அப்பளம் வச்சு ஒரு ஊறுகாய் வச்சு சாப்பிட்டுக்கிறீங்க. ஒரு 2 இட்லி அளவுக்கு சோறு, அதே அளவுக்கு காய்கறி வச்சு வெறும் கீரை நல்லா சுவையை தாளித்து சாப்பிட்டுக்கிறீங்க.
சோறு, காய்கறி இல்லை கீரை ஏதோ ஒன்று சாப்பிடுங்க.
அப்புறம் 2 மணிலேருந்து என்ன பண்ணுவீங்க? சாயங்காலம் 7 மணி வரைக்கும் நீரே வந்து மருந்தாக இருந்துகிட்டே போகிறீங்க.
திரும்ப தண்ணி வந்து ஆமாம்,
அப்போ ஒரு 7 மணி வருமா? 7 மணிக்கு என்ன பண்ணுறீங்க?
7 மணி ஒரு சப்பாத்தி வைத்துக்கொண்டு தேவையான காய்கறிகள் ப்ளஸ்ஸு அது கூட
ஒரு சப்பாத்தி வைத்துக்கொண்டு தேவையான காய்கறிகள் ஏதாவது சுவையாக எலுமிச்சை பழத்தை புழிஞ்சு சாப்பிட்டுக்கிறீங்க.
எலுமிச்சம்பழம் புழிஞ்சு சாப்பிடுவோம்.
சாப்பிட்டுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும்.
இல்லை
இந்த மாதிரி செஞ்சுட்டே வர்றீங்க இல்லையா?
ஆமாங்க.
இப்போ காலையில் 10 மணிக்கு, மத்தியானம் 2 மணிக்கு, சாயங்காலம் 6 மணி 7 மணிக்கு, இந்த 3 டயட் வச்சுக்கிட்டீங்களா?
மதியம் 2 மணிக்கு, சாயந்தரம் 7 மணி 7 மணிக்கு. ஆமாங்க.
இதை வந்து ஒரு 10 நாளைக்குள்ளே என்ன பண்ணுறீங்கன்னா படிப்படியாக 3 வேளையை 2 வேளையாக்கி, 2 வேளை ஒரு வேளையாக்கி வச்சுக்கணும் இல்லையா?
2 வேலையை ஒரு வேலையாக்கி. ஆமாங்க.
இந்த ஒரு வேளைக்கு கொடுத்தது ஒரு 10 நாள்லேயோ 5 நாள்லேயோ சௌகரியம் போல் ஒரு வேளைக்கு வந்துடுறீங்க.
வந்துடும்.
ஒரு வேளைக்கு வந்துட்டிங்கன்னா அது 150 நாளைக்கு நிரந்தரமாக வச்சுக்கணும்.
கண்டிப்பாங்க.
அந்த 150 ஒரு வேளைக்கு வந்ததுக்கப்புறம் காலை முதல் மாலை வரை நீரை மருந்தாகிற தன்மைக்கு வந்துடுவீங்க. இந்த ஒரு வேளை இன்பான் யோகி, 2 வேளை இன்பான் போகி, ஒரு வேளை இன்பான் ரோகின்னு வரான் இல்லையா? அந்த ஒரு வேளை இன்பான் யோகிக்கு வந்துடுறீங்க, சரியா?
ஆமாங்க ஆமாங்க.
அப்போ இதில் என்ன ஆகுன்னா உடல் மெல்ல மெல்ல இழைச்சிட்டு வரும்.
இழைச்சிட்டு வரோம்.
தேவையற்ற சதை தான் இழைச்சிட்டு வரும்.
இழைச்சிட்டு வரோம்.
உடம்பு தானாக உற்பத்தி ஆகிற சதை இழைக்காது.
இழைக்காது இளைக்காது.
புரியுதா? அப்படி வந்துட்டே இருப்போம். ஒரு கட்டத்தில் 180 நாளில் உடல் எடை 180 நாளுக்குள், 180 நாள் கிடையாது, 90 நாளில் வரலாம், 120 நாளில் வரலாம், 140 நாள் எனக்கெல்லாம்
டெய்லி எடை செக் பண்ணும்போது நம்மளுக்கு எடை எப்போ ஸ்டாண்டர்டாக நிற்கிது, குறையுது அப்படின்னு பார்க்கணும்.
நிற்கிதோ அப்படி பார்த்துடலாம். அது ரொம்ப சிம்பிளானது. சரியா?
ஆமாங்க.
அப்போ 180 நாளுக்குள் உங்கள் உடல் எடை குறைவது நின்றுவிடும். அப்படி குறையாது வந்துட்டா அந்த உடல் எடைக்கு பேர் என்ன தெரியுமா? பேர் சுத்த தேகம்னு பேர்.
சுத்த தேகம்.
இன்னொருக்குன்னு சொன்னால் உள் சுத்த தேகம் என்று சொல்ல வேண்டும்.
உள் சுத்த தேகம்.
இந்த இவங்களாம் சொல்லுவாங்க, வள்ளலார் அமைப்புகள், அந்த சன்மார்க்க அமைப்புலாம் சொல்லுவாங்க, சுத்த தேகம் சொல்லுவாங்க.
ஆமாங்க.
ஆனால் இங்கே வந்து உள் சுத்தம் பெற்ற தேகமாக மாறிவிடும்.
ஆமாங்க.
சரியா? அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, 180 நாள் எடை குறையாதப்போ ஒரு நாள் என்ன பண்ணுறீங்க, நீர்லேயே போட்டு பார்க்குறீங்க.
நீர்லேயே ஒரு நாள் ஃபுல்லாக இருக்கணும்.
அப்போ உடல் எடை குறையல.
குறையில.
அப்போ என்ன உறுதியாகி போச்சு, ஓ உடல் எடை குறையல.
ஒரு
அப்போ அட்டாங்க யோகத்திலேருந்து அட்டமாசியத்துக்கு மாறுது.
மாறுது.
அட்டாங்க யோகத்திலேருந்து அட்டமாசியத்துக்கு வந்து வசியம் பண்ண ஆரம்பிக்குது.
அட்டமாசி.
நீர் வசியம், காற்று வசியம், அப்புறம் ஆகாய வசியம், ஆரோக்கிய வசியம், இந்த 4 வசியத்தை நீங்கள் பண்ணுறீங்க.
காற்று வசியம், ஆகாய வசியம், ஆரோக்கியம்.
சரியா?
சரிங்க.
அப்புறம் ஒரு நாள் என்ன பண்ணுறீங்க, வெறும் காற்றுலேயே இருந்து பார்க்குறீங்க. அதுக்கு உலர் நோன்புன்னு பேர், ட்ரை ஃபாஸ்டிங் சொல்லுவாங்க. அன்றைக்கி குளிர்ச்சியில் தான் இருக்கணும்.
ஆ.
நீங்கள் ஒரு 28 டிகிரி குளிர்ச்சியில் தான் மரநிழல்லையோ ஏசியிலையோ வீட்லேயோ அமைதியாக இருக்கணும், செக் பண்ணுறக்காக.
ஆமாங்க. ஆமாம்.
அப்போவும் என்ன பண்ண, உடல் எடை குறையல என்னவ உறுதியாகிவிட்டது.
உறுதியாகி
சரி, ஒரு நாளைக்கு என்ன பண்ணுறீங்க, ஆசைப்பட்டு சாதாரண உணவு சாப்பிட்றீங்க.
சாப்பிட்டு பார்க்கணும்.
வீட்லேயோ தோசையோ பூரியோ பொங்கலோ காலை மத்தியானம் சாயங்காலம் சாப்பிட்டு பார்க்குறீங்க. அப்போ என்னாங்கன்னா திடீர்னு உங்கள் உடம்பு வந்து 4 கிலோ 5 கிலோ ஏறிடும்.
உடல் எடை ஏறும்.
ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. மீண்டும் என்ன பண்ணலாம், நீர் பயிற்சி செய்து 3 நாளில் கரைச்சி எடுத்துடலாம், நார்மல் பண்ணிக்கலாம்.
நீர் பயிற்சி செய்து 3 நாளில் அதை கரைச்சி நார்மல் பண்ணிக்கலாம்.
அந்த 4 நாள் பார்த்தீங்கன்னா நாக்கில் லேசாக மஞ்சள் இருக்கும்.
ம்.
அப்போ அந்த மஞ்சள் எடுக்கிறதுக்கு என்ன பண்ணணும், லேசாக உப்பு போடாத காய்கறி சாப்பிட்டு இறக்குனீங்கன்னா அந்த மஞ்சள் கீழே போயிடும்.
ம்.
அப்புறம் ஒரு நாள் என்ன பண்ணுறீங்க, வேணும்னா கடின உழைப்பு செஞ்சு பார்க்குறீங்க. பிக்காஸ் எடுக்கிறது, மம்டி எடுக்கிறது, சம்டி எடுக்கிறது, கடப்பாரை எடுக்கிறது, அப்புறம் இந்த தோட்டத்தெல்லாம் சுத்தப்படுத்துறது, குழி வெட்டுறது, ஏறு ஓட்டுறது, மரம் நடுறது, தேங்காய் மரம் மாங்காய் மரம் நடுறது, குழி எடுக்கிறது, இதெல்லாம் 8க்கு 8 4க்கு 4 3 வேணும்னே செஞ்சு பார்க்குறீங்க.
குழி குழி வெட்டுறது, குழி வெட்டுறது, ஏர் ஓட்டுறது. ஆ. ஆ. வேலை செஞ்சு பார்க்க ஒரு நாள் ஃபுல்லாக செஞ்சு பார்க்குறேன்.
செஞ்சு பார்க்குறீங்க. மலை திடீர்னு மலை ஏறுறது, இப்போ பக்கத்தில் கிருஷ்ணகிரி மலை, அந்த மலை, இந்த நிறைய மலை இருக்குது.
ஆ. ஆமாம்.
அப்படி ஏறி பார்க்குறீங்க. அப்படி ஏறி பார்க்கணும் என்ன பண்ணணும்னா, பக்க உணவாக நம்ம 2 மணி நேரத்துக்கு ஒருக்கா ஒரு 10-15 பேரிச்சம்பழம், சிறிது வேர்க்கடலை, எப்படி பீடி சிகரெட்டு 2 மணி நேரத்துக்கு குடிக்கிற மாதிரி குடிச்சு குடிச்சு பார்த்துக்கணும்.
பேரிச்சம்பழம், வேர்க்கடலை.
அதே மாதிரி இந்த பேரிச்சம்பழத்தையும் வேர்க்கடலையும் சாப்பிட்டு
நான் பேரிச்சம்பழம்னாலும் வேர்க்கடலைனாலும் ஒரு 50 கிராமு சாப்பிட்டு சாப்பிட்டு
சாப்பிட்டு சாப்பிட்டு 2 மணி நேரத்துக்குள்ள சாப்பிட்டே வரணும். இடையில தண்ணி குடிச்சிட்டே வரணும்.
தண்ணி குடிச்சிட்டு வேலை செய்ய
இந்த மாதிரி காலையில் 6லேருந்து சாயங்காலம் 6 மணி வரைக்கும் செஞ்சாலும் எந்த சோர்வும் வராது, கை கால் வலி வராது, எதுவும் வராது.
வராது.
சாதாரண உணவு கூட திங்கலாம், அதில் கொஞ்சம் லேசான சோர்வு தட்டும். இப்போ கடின உழைப்பை சாப்பிட்றாங்கன்னு வச்சுங்க, அவங்க பாருங்க மத்தியானம் சாப்பிட்ருவாங்க, சாப்பிட்டதுக்கப்புறம் தூங்கிடுவாங்க.
இந்த ஆ தூங்கிடுவாங்க.
நாம் அப்படி இல்லை, இந்த இயற்கை உணவு சாப்பிடுகின்ற பொழுது தூக்கமே வராது, சுறுசுறுப்பாக வேலை செய்யலாம், ஆக்டிவாகவும் இருக்குங்கிறதான் விஷயமே.
தூக்கம் வராது. ஆக்டிவாக இருக்கும் உடம்பு.
புரியுதா?
உடம்புல தேவையான எனர்ஜி எப்பயும் இருந்துகிட்டே இருக்கும்.
ஏன் தேவையான டபுள் எனர்ஜியாக மாறும்.
ஆ.
ஏற்கனவே சுத்த எனர்ஜி ஒன்று இருக்கும், இந்த பேரிச்சம்பழ வேர்க்கடலையான எனர்ஜியும் இருக்கும்.
ஆ.
அப்போ டபுள் எனர்ஜியாக மாறுறப்போ ஸ்பீடாக வேலை செய்யலாம்.
கண்டிப்பாக.
சாதாரண உணவை சாப்பிட்றத விட நாம் இந்த உணவை சாப்பிட்டு நம்ம வந்து 12 மணி நேரம் வேலை செய்ய முடியும். நான் மலையில் ஏறி கூட பார்த்துட்டு வந்திருக்கேன்.
வேலை செய்ய முடியும்.
சரியா?
சரி, சரிங்க.
இதுதான் சுத்த தேகம் பேர். அதுக்கப்புறம் எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் சாதாரண ஒரு வேலை இருக்க மாதிரி சாதாரண உயிர் வாழ்க்கைக்கு வெறும் தண்ணீரும் காற்றும் போதுமானது அப்படின்னா இந்த 7 வகையான கலைகளை கற்றுக்கிறீங்க.
சரிங்க. போதுமா.
முதல்ல அந்த 3 வேளை உணவு சாப்பிட்டு பழகுறீங்க. அப்புறம் ஒரு வேளை உணவுக்கு வந்துடுறீங்க. 150 நாளுக்குள்ளே எல்லா நோயும் நீக்கிடுறீங்க.
நீக்கிறேங்க.
அப்புறம் ஒரு வேளை நீர் உணவு சாப்பிட்டு பார்க்குறீங்க. ஒரு நாள் காற்று உணவு வச்சு சாப்பிட்றீங்க. அதுக்கப்புறம் சாதாரண உணவு சாப்பிட்டு பார்க்குறீங்க. அதுக்கப்புறம் கடின உணவு செஞ்சு பார்க்குறீங்க. அதுக்கப்புறம் வாழ்க்கை பூரா நீரை மருந்து அருந்து நீ வாழ போகிறீங்க.
ஆமாங்க.
இதுதான் நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வம்னு பேர்.
செல்வம்.
நீங்கள் இதை கற்றுக்கிட்டு நீங்கள் சித்தர் குடியெல்லாம் மாற்றுங்க.
ஓகேங்க.
மாற்றிட்டு நீங்கள் வருஷத்துக்கு ஒரு 10 பேர்த்துக்கும் 20 பேருக்கு சொல்லிக் கொடுங்க. ஒரு ஆளுக்கு ஒரு 10,000 20,000 கட்டணம் போடுங்க.
சரிங்க.
வருஷத்துக்கு 20 பேர் சொல்லிக் கொடுத்தாவே நாங்கள் 4 லட்சம் 5 லட்சம் ஆச்சு இல்லையா?
சரிங்க.
அப்புறம் 6 மாதம் தங்குற பொழுது அவனுக்கு ஒரு கட்டணத்தை போடுங்க. நீங்கள் இவ்வளோ செலவு பண்ணி இன்றைக்கி இந்த கட்டணம் இன்றைக்கி இடம் வாங்கினோம்னா இங்கே 50 லட்சம் வேணும்.
சரி. கண்டிப்பாக.
50 லட்சம் இல்லாமல் இந்த ஒரு ஏக்கரை வாங்க முடியும். இப்போ நானே நான் பூமி வந்து 25 லட்சம் போட வாங்கியிருக்கேன். இங்கே பாருங்கள், பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது, 100 அடி ரோட்லேயே இருக்குது. எத்தனை கோடி போகும் தெரியுமாங்க? இவர் வந்து சித்தர்களை உருவாக்குறது இருக்கும். ஏற்கனவே வசதி இருந்தாலும் கூட அறவழியில் பொருளீட்ட வேணுங்கிற ஒரு உறுதிப்பாடோடு வந்திருக்காரு.
கண்டிப்பாக.
அப்போ இது வரைக்கும் எப்படி அரசு சம்பளம் வாங்கியாச்சு என்னமோ பண்ணுறாங்க. ஆனால் எப்படி மருத்துவ தொழிலை பண்ணி கொண்டு எந்த நோயை நீக்க முடியலையோ, இது அறவழியில் தூய நீரையும் காற்றையும் அருந்தி அன்னப்பாதை தூய்மை செய்வதற்காக இயற்கை உணவுகளை கொடுத்து தூய்மை செய்கிற பொழுது நோய் நீங்கிறது.
நோய் நீங்கிரும்.
அதில் சொற்ப கட்டணத்தை வாங்கி ஒரு 10 லட்சம் 20 லட்சத்தில் நீங்கள் தீர்க்க முடியாதது வெறும் 20,000 கொடுத்து தீர்த்துட்டு போயிடலாம் இல்லையா?
கண்டிப்பாங்க.
வருஷத்துக்கு ஒரு 30 பேர்த்துக்கு சொல்லிக் கொடுத்தாங்கன்னா 6 லட்சம் ஆச்சு. 6 லட்சம் எவ்வளோ வேலை செய்யும் தெரியுமா? அதை வீட்டுக்கு கொடுக்கலாம், பராமரிப்பு தோட்டத்தை பராமரிக்கலாம், மற்ற எல்லா வேலைக்கும் பயன்படுத்திக்கலாம்.
அதை பற்றி பிரச்சனை இல்லை. அவங்க ஆரோக்கியமாக இருக்கிறாங்க, நல்லா இருக்காங்க. அதுவே போதும்.
குறைந்த செலவில் 20 லட்சம் செலவு பண்ணி தீர்க்க முடியாத சக்கரை நோயை 20,000 தீர்த்துட்டு போகலாம். வாழ்க்கை பூரா நினச்சி பார்ப்பான்.
100 ஆண்டு வாழ்கிறதுக்கு வழியும் காட்டிடலாம்.
100 ஆண்டுக்கு வாழ்க்கை, 100 ஆண்டு வாழ்றதுக்கு வழின்னு அதுக்கப்புறம் அவன் திருப்பி வரவே தேவையில்லை.
கண்டிப்பாங்க.
இதில் எப்படி நான் ஒரு தடவை உள்ளே வந்துட்டு 6 மாதம் சுத்தப்படுத்திட்டானா 120 ஆண்டுக்கு இவன் வரவே தேவையில்லை.
தேவை தேவை.
அவன் போய் 4 பேர்த்த சொல்லுவான். அப்போ அறவழியில் பொருள் ஈட்டணும், திருப்பி அறவழியில் செலவு செய்யணும். நமக்கு சொற்பம் தானே தேவை.
செலவு. கண்டிப்பாக.
அதை வந்து புரிஞ்சுக்கிட்டு நாளைக்கு நீங்கள் இதை செய்யணும்.
கண்டிப்பாக.
சரிங்களா?
சரிங்க.
செய்வீங்களா நீங்கள்?
சரிங்க.
அப்படி அது கொஞ்சம் அப்படி காட்டுங்க புத்தகத்தை.